வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸ்டூடெண்ட் டெக் நாகை அலைவரிசை நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்பட்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி, புத்தலிபாய். தன்னுடைய பதிமூன்றாவது வயதிலேயே கஸ்தூரிபாயை மணந்தார். தன்னுடைய பதினெட்டாவது வயதில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு லண்டனில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக கல்லூரியில் பாரிஸ்டர் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் படிப்பினை முடித்தார். பின்பு பம்பாய் திரும்பிய அவர் சிறிது காலம் வழக்கறிஞராக பணியாற்றினார். பின்னர் தன் சகோதரர் இருக்கக்கூடிய ராஜ்கோட் நகரத்திற்கு சென்று சிறிது காலம் அவருடன் பணிபுரிந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று அங்கு வழக்கறிஞராக பணிபுரிந்தார். அன்றைய காலகட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்த நிற வெறியை கண்டும் இன பாகுபாட்டை கண்டும் கொதித்து எழுந்தார். தான் வழக்கறிஞராக பணியாற்றிய போது இந்திய முறைப்படி தலைப்பாகை அணிந்து சென்றார். ஆனால் நீதிமன்றத்தில் இருந்த நீதிபதி அந்த தலைப்பாகையை நீக்க கூறினார். அதை கண்டு கோபமுற்ற மகாத்மா காந்தி அவர்கள் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நாட்டல் இந்திய காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை தொடங்கி நிறவெறிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மீண்டும் இந்தியா திரும்பிய அண்ணல் காந்தி அவர்கள் கோபாலகிருஷ்ண கோகலே மற்றும் ரவீந்திரநாத் தாகூருடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் அவர் தொடங்கிய போராட்டத்தினால் அவர் மீண்டும் தென்னாப்பிரிக்காவில் திரும்பி சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடைபெற்ற போராட்டத்தில் தான் முதன் முதலாக அறவழி போராட்டத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் பம்பாய் திரும்பிய அண்ணல் காந்தி அவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சௌரி சௌரா போராட்டம் அவருடைய போராட்ட களத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு உப்பு காய்ச்சுவதற்கு வரி விதித்தது. அதை எதிர்த்து நாடு முழுவதும் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். தண்டி யாத்திரையை மேற்கொண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டார். தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் மற்றும் சிறைவாசத்தை அனுபவித்த அண்ணல் காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். தன் வாழ்நாள் முழுவதும் சைவ உணவை உட்கொண்டார். நீண்ட நடைப்பயணத்தை மேற்கொண்டார். பகவத்கீதை புத்தகம் இவரை மிகவும் கவர்ந்த புத்தகம். கதராடையை மட்டுமே அணிந்து வந்தார். எளிய தோற்றத்துக்கு சொந்தக்காரர். அண்ணல் காந்தியடிகள் நடத்திய மிகப்பெரிய சத்தியாகிரக போராட்டத்தின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. தன் வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணக்கத்திற்காகவும் தீண்டாமையை எதிர்த்தும் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி திங்கள் முப்பதாம் நாள் கோட்சே என்ற நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மகாத்மா காந்தி இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்முடைய இதயத்தில் என்றும் வீற்றிருக்கின்றார். அவர் பிறந்த இந்த நன்னாளில் அவரை போற்றுவோம், அவரை வணங்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.